திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே மகாராஜா நகரில் ஐடி ஊழியர் வீட்டில் பூட்டை உடைத்து ரூபாய் இரண்டு லட்சம் பணம் கொள்ளை, போலீசார் விசாரணை. திங்கட்கிழமை இரவு பதினோரு மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரை அருகே உள்ள வெள்ளபொம்மன்பட்டியைச் சேர்ந்தவர் வினோதன், வயது முப்பத்தி நான்கு. இவர் திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே உள்ள சென்னமநாயக்கன்பட்டி மகாராஜா நகரில் தனது மாமியார் வீட்டில் மனைவியுடன் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு குடியேறினார். இவர் சென்னையில் ஒரு ஐடி கம்பெனியில் வேலை பார்த்து வருவதால் அவர் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி சனிக்கிழமை அன்று சென்னையிலிருந்து மகாராஜா நகருக்கு வந்துள்ளார். அங்கிருந்து அன்று மாலை வெள்ளபொம்மன்பட்டியில் உள்ள தனது பெற்றோரை பார்ப்பதற்காக குடும்பத்துடன் வீட்டை பூட்டிவிட்டு வெள்ளபொம்மன்பட்டி சென்றுவிட்டு திங்கட்கிழமை மாலை வீட்டில் வைத்து விட்டு சென்ற ஐடி கம்பெனி லேப்டாப்பை எடுத்து வேலை செய்வதற்காக வெள்ளபொம்மன்பட்டியிலிருந்து மகாராஜா நகரில் உள்ள தனது வீட்டிற்கு வந்தார். அப்போது அவரது வீட்டின் கதவு மற்றும் பூட்டு உடைக்கப்பட்டு திறந்து கிடந்தது. இதைக் கண்டு அதிர்ச்சியடைந்த வினோதன் வீட்டிற்குள்ளே சென்று பார்த்தபொழுது வீட்டில் இருந்த பீரோ உடைக்கப்பட்டு திறந்து கிடந்தது. மேலும் பீரோவில் உள்ள துணிகள் சிதறி கிடந்தது. பின்னர் பீரோவில் வைக்கப்பட்டிருந்த ரூபாய் இரண்டு லட்சம் ரொக்கம் காணாமல் போனதும் தெரிய வந்தது. இதனை அடுத்து வினோதன் தாடிக்கொம்பு போலீசாருக்கு தகவல் அளித்தார். தகவலின் பேரில் திண்டுக்கல் தாலுகா காவல் நிலைய ஆய்வாளர் பாலமுருகன், தாடிக்கொம்பு காவல் நிலைய சார்பு ஆய்வாளர் பிரபாகரன் தலைமையிலான தாடிக்கொம்பு போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்றனர். தொடர்ந்து கைரேகை நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டு கைரேகை பதிவுகள் ஆராயப்பட்டு அப்பகுதியில் உள்ள சிசிடிவி கேமரா பதிவுகளை பார்வையிட்டு விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் இந்த வீட்டில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கொள்ளை முயற்சி நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.